அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்- இன்- இன்று நம்மிடையே கீழக்கரை பன்னூலாசிரியர் ச.சி.நெ.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்துல் றஸாக் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவர்களுடன் இந்த யூடியூப் சேனல் வழியாக நேர்காணல் செய்ய இருக்கிறோம். அஹ் உங்களை பற்றி உள்ள அஹ், படிப்பு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய ஊர் உள்ள விவரங்களை சொல்லுங்களேன்.
நான் என்னுடைய ஊர் கீழக்கரை. நான் பிறந்த ஊர் கீழக்கரை. நான் வந்து சிறு வயதிலேயே எனக்கு வறுமையுடைய காரணமாக அதிகமாக நான் படிக்க இயலவில்லை. இருந்தாலும் எனக்கு இலக்கிய ஆர்வம் உண்டு. அதனால் நான் வந்து ஆறாவது ஏழாவது படிக்கக்கூடிய காலத்திலேயே நான் ஒரு புத்தகங்கள் புத்தகம் எழுதக்கூடிய அளவுக்கு கையை கையேற்று பிரதியிலேயே கையினாலே எழுதி படங்களும் வரைவேன். அப்போ அந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இது தீ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்துச்சு. அந்த நேரத்துல அரசுவின் சாதனைன்னு சொல்லி ஒரு புக்கு வந்து கையேற்று பிரதியாகவே எழுதுனேன். அந்த புக்கு எழுதி பசங்க எங்க பிள்ளைங்களை வாலிப வாலிப படிக்கிற ஆர்வம் படிக்கணும்னு கொடுத்தேன். அது ஒரு நூறு பக்கத்துக்கு மேல இருக்கும் ஒரு நாவல். அரசுவின் சாதனை, அரசுவின் சாதனைன்னு ஒரு நாவல். அரசுங்கிறவன் கதாநாயகன். அவன் அவன் நேர்மையான அவன் நேர்மையானவன். அவன் என்ன பண்றான், அந்த அரசுக்கு சாதகமான முறையில வந்து அவன் நன்மைகள் செய்யறான். அதான் அந்த கதை கதையுடைய குறிக்கோள். அதுக்கப்புறம் வந்து நான் நான் வெளியூருக்கு எங்க தகப்பனார் வந்து மதுராந்தகத்துல அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு இந்த காலகட்டத்துல வந்து கடை வச்சிருந்தாங்க. அப்போ அங்கே நான் தொழிலில் போய் உட்கார்ந்து இருந்துட்டேன். படிக்கலை, படிக்க முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் வந்து எனக்கு படிப்பு படிக்க முடியலன்னு ஒரு ஆதங்கம். இதனால இலக்கிய ஆர்வம் எனக்கு குறையல, எழுதுறது படிக்கிறது குறையல. நிறைய நாவல்கள் படிப்பேன், நிறைய இலக்கியங்கள் படிப்பேன். அந்த காலகட்டத்துல நானே மூத்த சகோதரர் அப்துல் ஹக்கீம் அவர்களும் சென்னையில தனியா வியாபாரம் பண்ணோம். கடையில வருமானம் இல்லை அப்படிங்கிறதுனால கடை பத்தாங்களே சென்னையில போய் வியாபாரம் பண்ணோம். இந்த காலகட்டத்தில் எங்களை இலக்கியங்களை வளர்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு மேல நூல்கள் நிறைய படிக்க படிக்க ஆரம்பிச்சேன். அப்போ அந்த நேரத்துல ஏர்வாடி வரலாறு எழுதுன்னு நினைச்சேன். ஏர்வாடி வரலாறு நான் நிறைய வந்து சாண்டிலியன், கல்கி, பிரியா மணிசேகர் அந்த மாதிரி அவன் பெரிய நாவலாசிரியருடைய நாவல்களை நான் படிப்பேன். அது மாதிரி ஏர்வாடி வரலாறையும் ஒரு நவீனமா நாவலா எழுதணும் அப்படின்னு நினைச்சேன் இள வயசில். அப்படி எழுதுனதை என்னப்படி அந்த தென்பாண்டி சீமைன்னு சொல்லி ஏர்வாடி இப்ராஹிம் சீதுடைய வரலாற்று நவீன நவீனமாக அதை நாவலாக நாவல் வடிவில் எழுதினேன். எழுதி அந்த நேரத்தில் எனக்கு உடனே வெளியிட முடியலை, கொஞ்சம் காலதாமதம் காலதாமதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பின்னால நானே என் சகோதரர் அப்துல் ஹக்கீம் அவர்கள் எனக்கு முழு உதவியா இருந்தார், எனக்கு எழுதுறதுக்கு ஆர்வம் இருந்தார். அதுக்கப்புறம் என் தம்பி இம்தியாஸ் அஹமது அவரே இருந்து படிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் பிகாம் படிச்சுட்டு இருந்தார் அந்த நேரத்துல. அவருக்கு எனக்கு எனக்கு முழு உதவியா இருந்தார். அந்த நேரத்துல நாங்க மூ மூணு பேரும் சேர்ந்து அந்த புத்தகத்தை நண்பர்கள்லாம் சேர்ந்து அந்த புக்கை வந்து தென்பாண்டி புத்தகத்தை வெளியிட்டோம். வெளியிட்டோம்னா அது நிறைய அமோக வரவேற்பு பெற்றது. அதுக்கப்புறம் வந்து தொண்ணூறு காலத்துக்கு இடையில கீழக்கரையில் இஸ்லாமிய இலக்கிய தமிழ் மாநாடு நடந்தது. ஐந்தாம் ஐந்தாம் இஸ்லாமிய இலக்கிய தமிழ் மாநாடு. அந்த நேரத்துல நாங்கள் எழுத்தாளர் அப்படிங்கிறது நம்ம ஹயாத்தாலி நம்ம மணிச்சு மஸ்கதி மஸ்கர் எம் ஜே மௌலானா அவர்கள் எங்களை பார்த்து எங்களை எங்களோட அறிமுகமான அறிமுகமாகும்போது அந்த நேரத்துல வந்து அதே நேரத்துல நாங்கள் மாநாட்டில் வெளியிட மாட்டாலும் சேது நாட்டு பெரிய தம்பி வள்ளல் சீதக்காதிங்கிற நூலை வந்து அந்த மாநாட்டுக்கு முன்னாலேயே சதகத்துலப்பா மகன்ல வள்ளல் சீதக்காதி மண்டபத்துல வெளியிட்டோம். அப்போ அந்த நேரத்துல அவன் ஆமீது காக்கா அவர்கள் தான் அந்த நிறுவன இந்த தலைமையில வெளியிட்டாங்க. ஆமீது காக்கா வந்து நம்ம பாலிடெக்னிக் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குல்ல, அவருடைய அவருடைய நிறுவனர். அவங்க வெளியிட்டு எங்களுக்கு எனக்கும் சகோதரர் மூத்த சகோதரர் அப்துல்லாய்க்கு பொன்னாடையில போத்தி பொருட்களையும் தான் வழங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு எழுத்துல எழுத்துலகத்துல எனக்கு நாட்டம் இல்லாமல் நாட்டம் நிறைய இருந்தது. எனக்கு பிள்ளைகள் என்னுடைய மனைவி மக்கள் பிள்ளைகளுக்கு வந்து அது செய்யக்கூடிய கடமை செய்ய வேண்டிய இல்லாம இருந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து இடைக்காலத்துல சிறுக சிறுக நான் லீவ் கிடைக்கிற நேரத்துல நூலகங்களுக்கு போவேன். நூலகங்களை போய் நிறைய படிப்பேன். சென்ட்ரல் லைப்ரரி, கனிமரா லைப்ரரிலாம் வந்து எனக்கு சாதாரணமாக அது டோக்கன் வாங்கி வச்சு நிறைய நூல்கள் வாங்கி படிப்பேன். அந்த நேரத்துல சேது நாட்டு பெரிய வள்ளல் சீதக்காதி எழுதணும். அதுக்கப்புறம் கலிவா உமர் லல்லா வரலாறு ஆட்சி பீடம் அதையும் எழுதினேன். அதுக்கப்புறம் அதை வெளியிடக்கூடிய தன்மை அந்த நேரத்துல காலங்கள் வரலை. அப்போ ரெண்டாயிரத்துல கீழக்கரையில வள்ளல் சீதக்காதி விழா நடந்துச்சு. முன்னூத்தி மூணாவது விழா வள்ளல் சீதக்காதி விழா நடந்துச்சு. அந்த விழாவில் எங்களுக்கு பொற்களி வழங்கினாங்க. அப்பொற்களியில வந்து எனக்கும் சகோதரர் அப்துல் ஹக்கீமுக்கும் சேர்ந்து பொற்களி வழங்கினாங்க. அவர் சென்னையில வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் அந்த பொருட்களை நான் வாங்கினேன். அடுத்து நான் அந்த ஆட்சி பீடத்தை எப்படியாவது வெளிப்ப அப்போ எனக்கு சுலைமான் பப்ளிஷர்ஸ் சுலைமான் காக்கா அவர்கள் நல்ல பழக்கமானவங்க. அவங்க ஏன் எழுத்தாளர் ஃபோன் பண்ண ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, ஏன் எழுத்தாளரு நீங்கள் வந்து உங்கள் எழுத்து ஓவியம்லாம் வந்து முடங்கி கிடக்குது, நீங்கள் எங்களுக்கு தந்தா நாங்கள் போனோம்ல, நாங்கள் போய் பதிப்பு பதிப்புல அப்படி கேட்டாங்க. அப்போ ஏன்னா என்னுடைய நிலையில சொன்ன அவர்கிட்ட, அப்போ தென்பாண்டி சீமையில புத்தகத்தை வந்து நீங்கள் போ அது இடையில வந்தால் ஒரு பத்து வருஷமா நான் வெளியிடலை. நான் தொண்ணூறு ரெண்டாயிரம் தொண்ணூத்தஞ்சு வரையும் நான் வெளியிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வெளியிட முடியலை. அப்புறம் கேட்டாங்க அவங்க, அந்த புத்தகத்தை நான் அவங்கள்ட்ட கொடுத்தேன், உடனே கொடுத்தேன். அவங்க மறுபதி போட்டாங்க. போட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் போடும்போது அஞ்சாவது பதிப்பு போட்டாங்கன்னு. அந்த போட்டதுக்கு அப்புறம் வந்து திருப்பி வந்து நான் கொஞ்சம் சில காலங்களில் வந்து நான் ஆட்சி பீடம் வந்து கலிவா உங்களுடைய வரலாறு எழுதியிருக்கேன், அதை அனுப்பி வைக்கிறேன், அதை போடுறீங்களா அப்படின்னு கேட்டேன். அந்த சந்தோஷமா மன மகிழ்ச்சியோடு வாங்க வந்து அனு இது அனுப்பி கேட்டாங்க. நான் அனுப்பி வச்சேன். உடனே அதை அந்த ஃபர்ஸ்ட் முதல் பக்கத்தை அருமையான முறையில பிரிண்ட் பண்ணி தந்தாங்க. அது வாசகர்கள் மத்தியில நிறைய வரவேற்பு பெற்றது. அது வேகப்பட்ட வரவேற்பு ரெண்டாம் பாகத்தை தாங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு பார்க்குறவங்கலாம் நேரம் பிடிச்சி ஒரு ஆள் வேண்டி வேகமாக கேட்டு, ரெண்டா இதை எழுதி எங்களை படிக்க வச்சுட்டு ரெண்டாயிரம் பாகம் எப்போ திருவி நீங்க அப்படின்னு விரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க கேட்கறாங்க. அது தந்துடுறாங்க. அது அந்த நேரத்துலேயே பிரிண்டிங் போயிடுச்சு, தந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ தந்தன பிரிண்டிங் போய்கிட்டு அந்த நேர காலத்துல போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவரு சுலைமான் காக்கா அவரு இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் அது பெண்டிங்கில் போட்டாங்க. அதை எடுத்துக்கொண்டு போய் சிவகாசியில போய் அதை பிரிண்ட் பண்ணேன். ரெண்டாவது பாகத்தை சிவகாசியில பிரிண்டிங் பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் உலக மக்களுக்கு வெளி வெளியிட்டு அது கீழக்கரை மஸ்தி மன்பி பள்ளிவாசல் அதுல கத்தீப் சாஹிபா இருக்காரு, இருந்தாரு. அவர் இப்போ அவர் ஹயாத்தாலி இறந்து போயிட்டாரு. அவர் வெளியிட்டாரு, அவர் தலைமையில வெளியிட்டோம். அப்போ சாகுலம் இமாம் அப்படிங்கிறது சுவாமி மூலவி அவங்க மூலமா அது வெளியிட்டதுக்கு அப்புறம் வந்து அது ரெண்டாவது பாகமும் நல்லபடியாக பப்ளிசிட்டி ஆயிடுச்சு. மக்கள் அதை ரொம்ப வரவேற்றாங்க. வரவேற்று அதனுடைய விமர்சனங்களை அது ரொம்ப எனக்கு விமர்சனங்கள் நிறைய சொல்லும்போது எனக்கு மன சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு தடவை நான் பள்ளியில உட்காந்து தொழுதுட்டு துவா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு பையன் வந்து என்ன பண்ணாரு, ஒரு இருபத்தஞ்சு வயசு வாலிபர் அவரு வந்து என் கையை பிடிச்சாரு. கையை பிடிச்சி சலாம் தந்து, இந்த புக்கு ஆட்சி பீடம் புக்கு நீங்களா எழுதுனீங்க அப்படின்னு கேட்டாரு. ஆமா நான் தான் எழுதுனேன், என்ன செய்து சொல்லுங்க தம்பி அப்படின்னு. இல்லை, இது மூணாம் பாகம் எப்ப தருவிய அப்படின்னு. ஏன்னா மூணாம் பாகம் எழுதக்கூடிய அளவுலாம் வந்து இப்போ தன்மையில் அல்ல நான் நானாக்கு வெளியே வரும் அப்படின்னு. இல்லை, இவ்வளவு காலமா எழுதிய வேகமா நான் விறுவிறுப்பா படிக்க வச்சுட்டே நீங்க, ஆர்வத்தோட இவ்வளவு இதாக படிக்க வச்சுட்டே அருமையா எழுதிருக்கீங்க நீங்க, உன் மூணாம் பாகம் தரணும்னே அப்படின்றாரு. இன்ஷா அல்லா அல்லா நான் தருவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த தென்பாண்டி சீமையில புத்தகம் நீங்க துபாயில வெளியிட்டீல, வெளியிடும் இஸ்லாமிய இலக்கிய அமீரா பிரிவு அது வெளியிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், அதனுடைய மகிழ்ச்சி. அது இப்போ அது நாடளவுல தான் இருந்துச்சு தென்பாண்டி சீமையில, இருந்தாலும் உலக அதுக்கு முன்னால வந்து தொண்ணூறுல இடைக்காலத்து தொண்ணூறுல இந்த அமெரிக்காவுல வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ற புத்தகங்களை இது ஆராய்ச்சி பண்ற ஒரு அம்மா வந்து அமெரிக்க அம்மா வந்து இதை வந்து சூசான் பாக் அப்படின்ற அம்மா வந்து இந்த புக்கை வந்து அவங்களுடைய ஆராய்ச்சிக்காக வாங்கிட்டு போச்சு. அப்போ நாங்க அந்த நேரத்துல எங்க ஆபீஸ்ல இல்லாட்டாலும் வெளியிருந்து அவங்கள்ட்ட சொல்லி விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு போச்சு. நான் ஊர்ல இருந்து அந்த அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணேன். மதுரையில கேம்ப் பண்ணிருந்தாங்க. அப்புறம் அந்த புக் அனுப்பி வச்சிருந்தேன். இப்படி அந்த பக்கம் வந்து அந்த காலத்துலேருந்து அந்த புத்தகம் வந்து ரொம்ப பேராயிடுச்சு. பேராயி நிறைய, ஏன்னா அதனுடைய விளக்கங்கள் வந்து நிறைய வந்து கல்வெட்டு ஆராய்ச்சிகள், கல்வெட்டு மூலமா நிறைய தகவல்கள், அந்த கீழக்கரை எப்படி ஒரு பெரிய துறைமுகமாக இருந்தது அப்படிங்கிற தகவல்கள், பாண்டிய நாட்டு துறைமுகம் எப்படி இருந்தது அப்படிங்கிற தகவல்கள், பாண்டிய நாட்டு தர துறைமுகம், அதாவது பாண்டிய நாட்டு துறைமுகம் எந்த ஊர்ல இருந்துன்னு சொல்லி நிறைய ஆளா ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு அனுமானங்களை சொன்னாலும் நான் என்னுடைய அனுமான கீழக்கரை தான் அது பாண்டிய நாட்டு துறைமுகம் இருந்தது, தென்மதுரைங்கிற பேர்லயே அதான் அந்த ஊர் இருந்தது அப்படிங்கிற விளக்கத்தை நான் சொல்றேன். தென்மதுரைன்னு மட்டும் இல்ல, அதற்கு இப்போதைக்கு சென்னைக்கு எவ்வளவு பேர் இருக்கோ அதே மாதிரி பெரிய பெரிய நகரங்களுக்கு மதுரை பெரிய நகரங்களுக்கு எத்தனை பேர் இருக்கோ அதே மாதிரி அந்த காலத்துல ஒவ்வொரு காலத்துலயும் ஒவ்வொரு பேரோட அந்த ஊர் இருந்திருக்குது. கீழக்கரையை மையமா வச்சு அதுதான் பெரிய துறைமுகம், பாண்டிய நாட்டு துறைமுகம் இருந்திருக்குது. அந்த விளக்கம் அதனுடைய அடையாளங்களையும் சொல்றேன். இந்த விளக்கத்தை திருப்புலானி கோயில் கல்வெட்டு குறிப்பிடுது. அது எப்பவும் பதிமூணாம் நாட்டினுடைய பதிமூணாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுந்தரபாண்டியனுடைய காலத்துல அவன் அவன் கல்வெட்டை குறிக்கிறான். அதான் நல்ல விளக்கமா சொல்றான். அந்த துறைமுகம் எங்க இருந்தது அப்படிங்கிறது அந்த விளக்கத்தை அவன் நல்லா சொல்றான். தென்மதுரை, அதாவது தென்மது தென்மதுரை என்று தென்மதுரை செம்பி நாட்டு செம்பி நாட்டு தென்மதுரை கீழ்கரை பகுதி அப்படின்னு சொல்றான். கீழ்கரை அப்படின்னு சொல்றான். செம்பி நாட்டு த பவித்திரம் மாணிக்கப்பட்டது கீழ்கரை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறான் அந்த இதுலயே. அப்ப கீழ்கரை அப்படிங்கிறது தான் நாள நாளடைவுல கீழக்கரையா மாறினது. அந்த விவரங்களை அந்த கல்வெட்டிலேயே குறிப்பிட்றான். அப்ப கீழ்கரையெல்லாம் அந்த துறைமுகம் இருந்தது, கீழ்கரையெல்லாம் பாண்டிய நாடு துறைமுகம். அப்ப ஏர்வாடி இப்ராஹிம் செய்த அவர்கள் வந்து பௌத்திர மாணிக்கப்பட்டணம் அப்படிங்கிறத வச்சு ஆண்டாங்க. அதை இவன் இப்ப இறையில அன்னைக்கு கொடுக்கறதும் சுந்தரமாண்டிய சுந்தரபாண்டிய மரணம் சுந்தரபாண்டியன் தான் சுந்தரபாண்டிய இறையில கொடுக்கறது பௌத்திர மாணிக்கம் பட்டணம் தான் குறிப்பிடுறான். அப்போ அந்த ஊர் தான் பௌத்திர மாணிக்கப்பட்டணம் அந்த விளக்கங்கள் அதுல நான் குறிப்பிட்டிருக்கேன். ஆனா தென்பாண்டியத்தீவு மட்டும் இல்லாம இப்ப இடைக்காலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொன்மையும் பண்பும் கீழக்கரை இந்த புத்தகம் வெளியிட்டோம். அதுலயும் வந்து கீழக்கரை பெரிய துறைமுகம் இருந்தது, அது கீழக்கரையுடைய விளக்கங்களையும் அதில் எழுதியிருக்கான். அதையும் நீங்க வந்து இஸ்லாமிய இப்ப இப்ப சமீபத்தில் நீங்க வெளியிட்டிய அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வேற என்ன என்ன தகவல் கேட்கணும் கேளுங்க, நான் சொல்றேன். சொல்லுங்க.
நிச்சயமா. இப்ப இந்த கீழக்கரை வந்து முதல்ல பழங்காலத்துல துறைமுகமா இருந்தது. அது காலப்போக்குல இல்லாம போயிருச்சு. அ அது எதனால அந்த காரணங்கள் என்ன? அத பத்தி உள்ள விவரங்கள் எதுவும் இருக்கா?
அதாவது பாண்டிய நாடு துறைமுகம் வந்து எப்படி எப்படிலாம் இருந்ததுங்கிற விளக்கங்களை தென்பாண்டி தீமையிலையும் குறிப்பிட்டிருக்கேன், சேதநாட்டு பெரிய தம்பி வள்ளல் சீதக்காதிலையும் குறிப்பிட்டிருக்கேன், தொன்மையின் பண்பு கீழக்கரைங்கிற புத்த புத்தகத்திலையும் குறிப்பிட்டிருக்கேன். அதாவது ஆயிரத்தி முன்னால ஆயிரத்தி நானூத்தி எண்பதுல ஒரு புயல் வந்துச்சு. அது ராமநாதபுரம் கெசட்லயே போட்டு. அந்த புயல்ல வந்து ஆயிரத்தி நானூத்தி எண்பதுல கம்ப்ளீட்டா அது பெரிய நகரங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. நகரங்கள்லாம் இப்ப சுனாமி ஒன்று வந்துச்சு, நிறைய நிறைய நகரங்கள் அழிஞ்சது போல அந்த நகரங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. அப்போ அந்த காலகட்ட சக்திக்கு இப்ப அங்க நிறைய பேர் வந்தவங்க அந்த நகரங்கள்லாம் வந்து கடலுக்குள்ள போனாங்க. அங்கிருந்து குடி பெயர்த்தவங்க இருந்து பக்கத்து கிராமங்கள்லையும் நிறைய வந்து வெளியில வெளி கிராமங்கள்லாம் வந்து தங்க ஆரம்பிச்சாங்க. அந்த வட்டாரம் இப்போ ஏர்வாடி வாசான இதுடைய வழிமுறையில இஸ்லாம் அந்த நேரத்துல பெரிய இருந்துச்சு. அப்போ அவங்களும் அங்கதான் அந்த வாரிசுல அங்கதான் அவங்களுக்கு தான் அந்த வாரிசுகளுக்கு தான் சுத்தலமானியை வந்து அந்த பாத்துல மாணி பட்டத்தை இரலை கொடுத்தான். அப்படி கொடுக்கும்போது அவங்களும் இந்த ஆயிரத்தி நானூத்தி எண்பதுக்கு அப்புறம் இது வந்து பனி பதிமூணாம் நூற்றாண்டுல, அதாவது ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நானூத்தி எண்பது வரையும் அவங்க இருந்திருக்காங்க. அவங்க ஆழ்ந்தாங்க. அந்த சுல்தான் சேதுபதி இதனுடைய வரலாறு இது வாரிசுகள் ஆண்டிருக்காங்க. அந்த அரண்மனை கடல்லையே இருந்திருக்கு. பாண்டியனுடைய அரண்மனை கடல்லே தான் இருந்திருக்கு. கடல்ல அந்த கடல் எல்லாம் வந்து பொங்கி எழும்போது அந்த அரண்மனைகள்லாம் தூந்து போச்சு, கடலுக்குள்ள போய். அப்புறம் அந்த மக்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, எவ்வளவு பேர் இறந்தாங்க, எவ்வளவு பேர் வெளியானாங்கன்னு தெரியாது. ஆனா அந்த வாரிசுகள் பூரா அவங்க இருந்தவங்க எல்லாம் வந்து வெளி பக்கம் வெளியூர் பக்கம் வந்துட்டாங்க. கடல் இல்லாத ஒரு பக்கம் வந்துட்டாங்க, வந்து தங்கிட்டாங்க. இப்போ வந்து நாளடைவுல வந்து வள்ளல் சீதக்காதியுடைய காலம் இருக்குது. அது கா வள்ளல் சீதக்காதி காலம் வந்து ஆயிரத்தி எழுநூறு. அப்போ அவங்க காலகட்டத்துல வந்து என்ன பண்ணாங்க, சீதக்காதி மறைக்க ஒரு பாண் பாண்டியனுடைய மதுரை மதுரை பாண்டியன் திரும்ப பாண்டியன் சுல்தான் ஆண்டாங்க. அந்த சுல்தான் ஆண்ட காலத்துல திருமண அதுக்கப்புறம் திருமலை நாயக்கன் ஆண்டாங்க. அவங்க காலத்துல வந்து கடல் ஆதிக்கத்தை பூரா அவங்க இது அவங்கெல்லாம் பெரிய கப்பல் ஓட்டி கடலோரத்துல எவ்வளவுதான் அழிவு மக்கள் அழிவு இருந்தாலும் கப்பல் ஓட்டுறவங்க வந்து கடலோரம் தான் வருவாங்க, அவங்க வந்துருவாங்கல்ல, எப்படி அவங்க வியாபாரத்துக்கு சொல்லிட்டு. அந்த மாதிரி சீதக்காதிகளுடைய மறைக்கவுடைய காலத்துல அவங்க என்ன பண்ணாங்க, கப்பல் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பல நாடுகளை தொடர்பு வச்சாங்க. குறிப்பா பிரிட்டிஷ் அந்த நேரத்துல டச்சுக்காரங்க, போர்ச்சுகீசியர் போர்ச்சுகீசியர்கள் மறைக்க அவருடைய முன்னோர்கள் சீதக்காதி மறைக்காருடைய முன்னோர்கள் கப்பலை அந்த கடலாகிட்டு விட்டவங்க பெரிய தம்பி மறைக்காருன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அந்த பெரிய தம்பி மறைக்கார் தான் வந்து முதல்ல வந்து இந்த கப்பல் ஆதிக்கத்தை பூரா, அந்த கடல் ஆதிக்கத்தை பூரா எடுத்து கப்பல் ஓட்டிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல ரொம்ப கீழக்கரை சிறந்து விளங்குச்சு. அந்த நேரத்துல போர்ச்சுகீசுக்கு வந்து வெளிநாட்டுக்காரவங்களை வந்து நம்ம நாட்டுல வியாபாரத்துக்கு வந்து அவங்க ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காலத்துல போர்ச்சுகீசியர்களுக்கும் இவங்களுக்கும் மறைக்கா கூட்டத்துக்கும் சண்டை வந்துச்சு. அதுல வந்து இறந்து போனவர் சைதானவர் தான் வேதாளையில சீதக்காதி மரைக்கார் உடன் பிறந்த சகோதர சகோதரர் மூத்த சகோதரர் இறந்து போயிருக்கார். அவர் பேரு இப்ராஹிம் அப்படின்னு. அவர் அடங்கியிருக்கார் அந்த அந்த இடத்துல வேதாளக்கிற ஊர்ல. அப்ப அந்த கடல் ஓரத்துல இருந்த போர் நடந்ததுல கீழக்கரையில கூட அந்த பதினெட்டு வாலிபர் அப்ப வாலிபர் ஒரு சையத்மார்கள் இது கபு அதுல ஒரு தர்கா இருக்கு. அதுல நிறைய சையத்மார்கள் அங்க இறங்கி அங்க இருக்காங்க. இப்படி அந்த போருடைய அறிகுறியா வந்து நிறைய கீழக்கரை இருக்குது. ஆயிரத்தி ஐநூத்தி கீழே கீழே கீழக்கரை வந்து போர்ச்சுகீசியர் கட்டின இன்னும் சர்ச் அப்படி இருக்குது. ஆயிரத்தி ஐநூத்தி அந்த சர்ச்சு அடையாளமா இருக்குது. ஆயிரத்தி அப்போ ஏன் எப்படி அந்த இது ஊர் அழிஞ்சிச்சு, எப்படி இந்த நகரம் போச்சு, எப்படி திருப்பி வந்துச்சு அப்படிங்கும் போது அதுக்கு தான் சொல்றேன் நான். இப்போ முன்னால பாண்டியர்கள் காலத்துல இருந்த நகரங்கள்லாம் அழிஞ்சு போனாலும் கீழக்கருடைய அந்த தன்மை, அந்த துறைமுக தன்மை மாறாம கடல் கப்பல் ஓட்டுறவங்க, கடல் ஆதிக்கம் செலுத்துறவங்க, வியாபாரம் பண்றவங்க அந்த ஊர்ல வந்து குடியேறினாங்க. அதை வந்து அந்த வியாபாரம் பெருத்தனால அதுல பெரிய நகரமா இருந்து அந்த பிரபுக்கள் வந்து தங்கினாங்க. அதனால பிரபுக்கள் தெருன்னு சொல்லி அது இருக்குது. பல நாட்டுக்காரங்களும் வந்து அந்த ஊர்ல தங்கினாங்க. அதனால பன்னாட்டு தெருன்னு சொல்லி இந்த ஊர் பேர் இருக்கு. அப்புறம் அந்த போர்ச்சுகீசியர்கள் இவங்க சர்ச்சைக்காரங்க வந்து வந்து அடையாளமா சர்ச்சு இருக்குது. இப்படி அந்த மாதிரி சர்ச்சை, கோ அதாவது வேத கோயில்கள், இப்போ மசூதிகள் எல்லாம் இருக்குது. அரபியர்கள் அந்த காலத்துல வந்து ஆரம்பத்துல தங்கினாங்க. வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேல கட்டின ஒரு ம இது மசூதி ஒன்று இருக்கு. அந்த மசூதி பேரு வந்து இப்போ மு முதல் மசூதி வந்து ஆரம்பத்தில் கட்டுது பழைய குத்துவா பள்ளி. அதுக்கு முன்னால கடற்கரை பள்ளி, கடற்கரை பள்ளி தான் முதல் பள்ளி கீழக்கரைக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டுல பழைய குத்துவா பள்ளி கொம்பு இது செம்பி ராணி ஆண்டாங்க. ஆண்ட காலத்துல அந்த பள்ளிவாசல கீழக்கரைக்கு அந்த இதுக்கு பள்ளிவாசல அந்த கீழக்கரை ஜும்மா பள்ளி தொழுகிறதுக்காண்டி கொடுத்தாங்க. அதை அவங்க கட்டினாங்க. இப்படி வரலாற்று பூர்வமான செய்திகள் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அது வந்துட்டு தான் இருக்குது. ஆனா எப்படி அழிஞ்சுதுன்னா சீதக்காய் மரைக்காய் காலத்துல ஒரு புயல் நடந்துச்சு.
சரி.
சீதக்காய் மரைக்காய் காலத்துல எப்படி புயல் நடந்ததுன்னா கிபி ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல ஒரு புயல்.
ம்.
அந்த புயல்ல கடுமையான பஞ்சம். அவரு அரசாங்கம் அந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய அரசாங்கங்கள் இல்லாதனால வந்து அந்த நாட்டு அப்படி நாடோட அப்படி அழிஞ்சு போயிடுச்சு நகரங்கள்லாம். இப்போ சீதக்காய் மரைக்காய் வசதியா இருந்த அந்த கடலில் வந்து நிறைய வெள்ளை சேர்த்து கொடுத்ததுக்கு அப்புறம் பசிப்படல மக்கள் தவிக்க ஆரம்பிச்சாங்க. இவரு வெளிநாட்டுல கொண்டு வந்து குடோன்ல கொண்டு வந்து அடக்கி வச்சிருந்த சர்வ உணவுப் பொருள் எல்லாம் கொண்டு வந்து அந்த இடத்த தானம் பண்ணாரு. அதெல்லாம் அவரு பெரிய நல்ல சீதக்காய்க்கிறது பெரிய பேரானார். அதுக்கப்புறம் பின்னால செங்குடை கொடுத்தாரு சீதக்காதி அப்படின்றது ஒரு அவரு இறந்து போனதுக்கு அப்புறம் ஒரு புலவருக்கு அவரு ஒரு மரகத பச்சைக்கல் மோதிரத்தை வீட்டுல கொடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அதுக்கப்புறம் செத்து போனதுக்கு அப்புறமும் கொடை கொடுத்தாரு அப்படிங்கிறது செத்தும் கொடை கொடுத்தாரு வள்ளல் சீதக்காதி பேரு. அந்த மாதிரி பேர் அந்த ஊருக்கு ஏற்பட்டுச்சு. வேற என்ன செய்தி கேளுங்க சொல்லு சொல்றேன், சொல்லுங்க.
இப்ப நீ- நீங்க வந்து மொத்தம் எத்தனை இது வரைக்கும் மொத்தம் எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க?
இன்னைக்கு நான் வந்து இதுவரை பத்து பதினோரு புத்தகங்களை எழுதி வெளியிட்டு இருக்கேன். ஆனா வந்து இன்னும் மூணு நாலு புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ. ஆ.
என்ன இந்த இப்ப ரீசெண்டா பாலசிந்தனுடைய வரலாறு கூட எழுதுன பாலசிந்தனுடைய வரலாறு கூட எழுதிட்டு இருக்கேன், முடியக்கூடிய தருவாயில் இருக்கு. ஆனா எனக்கு உடல்நிலை இடையில பாதிக்கப்பட்டதுனால நிறைய புத்தகங்கள் வெளியிடுறது முடியாம போயிடுச்சு. இப்ப இடையில எழுத வேண்டிய புத்தகம் ஆங்கு முகல் சிங்கபுர தலை தலைப்புல அவுரங்கசீப்புடைய வரலாறு அதை எழுதிக்கிட்டு அந்த ரொம்ப இன்ட்ரெஸ்டா எழுதுன எழுதினேன். அது நல்ல ஒரு நாவலா நாவல் வடிவில் இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ அது எழுதிக்கிட்டே இருக்கும்போது என்னால் முடியாத நிலையில பெண்டிங் போட்டேன். அப்புறம் வசந்த உலகங்கிற தலைப்புல நம்ம நாயர் ரசூலுல்லாஹி கரீம் முகமது முஸ்தபா சல் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறு அழகான முறையில சீரா புராணத்தை படித்து பார்க்கும்போது அந்த காலத்துல திண்ணையில உட்காந்து ரசித்து ரசிச்சு கேட்பாங்க. அதே மாதிரி நம்ம நாவல் வடிவு நம்ம அழகான நம்ம நடையை எழுதுவோம் அப்படின்னு எழுதிக்கிட்டே இருக்கும்போது உடல் இடையில உடல் சரியில்லாம போயிடுது. நல்லா நாலு நாளாக துவா செஞ்சா என் ஆயுசு இருக்கக்கூடிய காலத்துல எழுதி முடிப்பேன்.
நிச்சயம்.
வேற என்ன செய்து சொல்லுங்க.
இந்த தென்பாண்டி சீமையிலே இந்த இந்த புத்தகத்தினுடைய தாக்கம், அதாவது வாசகர் மத்தியில எந்த அளவுக்கு இருந்துச்சு? குறிப்பா வந்து முஸ்லீம் அல்லாதவங்க மத்தியில இந்த புத்தகங்கள் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு? அத பத்தி உள்ள விவரங்கள சொல்லுங்க.
கீழக்கரை டவுன் காதியார் முன்னால டவுனியா இருந்தா அவங்க என்ன பண்ணாங்க, ஏர்வாடியில புத்தக கடை வச்சுட்டு இருந்தாங்க. அங்கதான் நான் தென்பாண்டி ஜீவனை முத முதல்ல கொண்டு போய் இறக்கி அவர் கடையில போட்டேன். அப்ப ரசாக்கு வா ரசாக்கு வாங்க அப்படி கூப்பிட்டாரு. உங்க புத்தகத்தை முதல்ல வாங்கினது ஒரு இந்து தான் வாங்க, அவங்க தான் வாங்கிடுறது முத முதல்ல. அப்போ இந்துக்கள் தான் நிறைய அதை விரும்பி ரசிச்சு படிச்சாங்க. என்னமோ அதுல நிறைய படி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு காலகட்டம், அந்த காலகட்டத்துல ஒரு வாசுகிங்கிற ஒரு இளம்பெண்ணும் கடிதம் பன்னிரெண்டு பக்கம் எனக்கு எழுதிச்சு. இந்த க இந்த இதை தென்பாண்டி பிள்ளை நூலை படித்தேன் நான். அதுல ரொம்ப ரசனையான மொழியில மட்டும் எழுதி ரசனையான மொழி எழுதிருக்கே, நம்ம நல்ல விறுவிறுப்பா நான் படிச்சோம். ஆனா நிறைய பத்தி எழுதிருக்கே பாருங்க, இஸ்லாம் இப்படிதான் இப்படி புனிதமானதா அப்படின்னு சொல்லி நான் அதை படிச்சுட்டு ரொம்ப ஆர்வத்தோட படிச்சுட்டு இஸ்லாத்தை தழுவக்கூடிய நிலையில இருக்கிறேன் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அந்த காலத்திலேயே அப்போ அந்த புத்தகத்துடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத படித்தவங்களுக்கு தெரியும். அதனால நிறைய பேர் விமர்சனங்கள் எழுதுவாங்க, இதுல இவ்வளவு நல்லா அழகா இருக்கீங்க. அப்ப இடையில வந்து இப்போ ஜூம் மீட்டிங் நடத்துனீங்க, நடத்துனதுல வெளியிட்டு இல்லை நீங்க, அது ஒரு இஸ்லாமிய இலக்கிய பெருமை துபாய் இஸ்லாமிய இலக்கிய பேரை வெளியிட்டதுல அதுல பழ பழங்குடி ஹிதாயத்துல்லா மாஸ்டர் அழகான முறையில் அதை பத்தி விமர்சனம் பண்ணார்.
எப்படி ரசி படிக்கிறாங்களோ அந்த ரசனத்தன்மையோட அதை பேசுறாங்க. அது எனக்கு ரொம்ப பூரிப்பா இருந்துச்சு. எனக்கு சின்ன வயசுல நான் இவ்வளவு ஆர்வத்தோட இந்த இந்த புக் நம்ம வரலாறு இந்த வரலாறு உலக மக்களுக்கு எடுத்துக்காட்ட நினைச்சனோ அந்த எண்ணம் எல்லாம் நிறைவேற்றினா தான். அந்த எண்ணம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷம்.
வேற செய்தி கேட்கணும்
சந்தோஷம். அ அதாவது வரலாற்று பதிவுகள வந்து ஒரு ஆவணமா வந்து பதிவு செஞ்சுட்டு வர்றீங்க. அ தொடர்ந்து உங்களுடைய படைப்புகள் வந்து வர வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு, இந்த நிகழ்ச்சியில் இணைந்து உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்த உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்
சரி, எனக்கு இப்ப ரீசெண்டா எப்படி வந்து இன்னும் ஒரு கடைசி ரீசெண்டா எனக்கு இந்த பாலஸ்தீன நடக்கூடிய வரலாறு அப்பப்போ நம்ம இதுல யூடியூப்ல செல்போன்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம் நடக்கிற வரலாறு. அந்த மாதிரி நான் நேரில் பார்க்குற மாதிரியே பார்த்து அந்த எழுதியிருக்கேன். சரி, ஒரு எண்பத்தி மூணு நாள் தகவல் எழுதுறது மட்டும் இல்லை, முந்தைய வரலாறும் எழுதியிருக்கேன். ஆரம்ப காலத்துல அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் முதல்ல கௌபா கட்டினதுக்கு அப்புறம் ரெண்டாவது அங்க போய் பள்ளிவாசல் கட்டினது அங்கதான், பைத்துல் முகத்தஸ் தான். அந்த விளக்கம் எழுதி ஆரம்பிச்சு விலகி யார் யார் கையில இருந்து இந்த ஜெருசலம் பைத்துல் முக பைத்துல் முகத்தஸ் பாலஸ்தீன் இருந்ததோ அது ஆரம்ப காலத்துல யாரு கையில் இருந்தது, இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரையும் யார் கையில் இருந்து அந்த விளக்கம் இருந்து அதுக்கு பின்னால விளக்கம்லாம் எழுதியிருக்காங்க. ஆனா எப்படி வந்து இஸ்ரேல் ஆனது அப்படிங்கிற விளக்கம் வேண்டும். ஆனா உங்களுடைய ஒத்துழைப்புலாம் இருந்துச்சாக்கா அதை நிச்சயமா அதை வெளிக்கொண்டு வருவேன். எல்லாம் எல்லாம் நாடணும், எல்லாம் நாடுனா இன்ஷா அல்லாஹ் வெளிக்கொண்டு வருவேன். துவா செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
வேற எதுவும் தெரியல.
மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.